ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான கறிவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? நல்ல பச்சை பசேல்னு இருக்கிற எங்கள் வீட்டு கருவேப்பிலை மரம். ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 இல்லை 3 கரண்டி நல்லெண்ணெய் விடணும். வெந்தயம் கடுகு போட்டு தாளிக்கணும். ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அதே கிண்ணத்துக்கு பூண்டு, இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. மறுபடியும் நல்லா கிளறி விடணும். ஒரு 1.5 கரண்டி குழம்பு பொடி இல்லை சாம்பார் பொடி. இதுக்கு தக்காளி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம புளி நிறைய சேர்க்க போகிறோம், அதனால் தக்காளி வேண்டாம். பூண்டு வெங்காயம் எடுத்து அதே கிண்ண அளவுக்கு வந்து புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னொரு கடாயில் ஆயில் விட்டோ இல்லாமையோ கருவேப்பிலையை வறுக்கணும். நம்ம தண்ணி விட்டு அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப ட்ரையாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வேகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நான் தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறேன். தண்ணி இல்லாமல் அரைக்கலாம். பொடி மாதிரி பண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்புல இதை சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. முடி வளர்ச்சியை தூண்டும், ஜீரணம் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.